இன்றைய தினம் நடைபெறும் இந்த கூட்டம், சேலத்தில் நடைபெறும் இந்த கூட்டம், புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவினுடைய அவர்கள் வகுத்த கழகத்துடைய சட்ட விதிகளை ஒரு தொண்டன் கூட தலைவராகலாம் என்ற அந்த சட்ட விதியை அதை புறந்தள்ளிவிட்டு தான் இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று செய்த பழனிசாமிக்கு அரசியல் மூடு விழா எடுப்பதற்காக தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே நான் பார்க்கின்றேன், நேற்றைய தினம் உங்கள் அனைவரும் தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். பழனிசாமி கேட்டது என்னவென்று சொன்னால், நான் 89 சட்டமன்ற உறுப்பினராக வந்துவிட்டேன், ஆகவே நான் தான் இந்த கழகத்தில் அண்ணனை விட மூத்தவன் என்று சொல்கின்றார். நான் இங்கே கேட்கின்றேன், 1986ஆம் ஆண்டு சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் பழனிசாமி போட்டியிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் தோல்வி அடைந்தவர் தான் பழனிசாமி. 96ஆம் ஆண்டு அப்பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்ற போது பெரியகுளம் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே நபர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான். அப்போது யார் சீனியர்? நடைபெற்ற தேர்தல்களில் 96இல் பழனிசாமி தோல்வி, 2006இல் தோல்வி, 99 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, அதற்கு பிறகு சீட்டு இல்லை. ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் 2001ஆம் ஆண்டு வெற்றி, 2006 வெற்றி, 11 வெற்றி, 16 வெற்றி, அதற்கு பின்பு 21 வெற்றி. அப்போது யார் சீனியர்? நான் பழனிசாமியை கேட்டுக்கொள்கின்றேன், சீனியாரிட்டி என்றால் நானும் நீயும் பார்த்துக் கொள்ளலாம். 12 வயதில் அண்ணா நகர் இடைத்தேர்தலில் PL ராதாகிருஷ்ணனுக்கு உழைத்த அந்த ஆதாரம் எனக்கு இருக்கின்றது. இரட்டை இலைக்கு வாக்குகள் சேகரித்த ஆதாரம் 12 வயதில் அண்ணா நகர் இடைத்தேர்தல் புரட்சி தலைவர் அவருக்கு எம்ஜிஆர் வந்தார். நான் கேட்கின்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஆதாரம் கழகத்தில் 84ஆம் ஆண்டு இந்த கழகத்தில் இருந்தார் என்று காட்டட்டும், நான் அரசியலை விட்டு விலகிறேன். எடப்பாடி பழனிசாமி அப்பொழுது எடப்பாடி ஜனதா கட்சிக்கு வாக்குகள் சேகரித்தார் என்று நேற்றைய தினம் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் தெளிவாக தெரிவித்து விட்டார். இவர்கள் 88இல் ஜா ஜே என்று பிரிந்த போது ஊடுருவியவர்கள் ஜாவிலும் இல்லை ஜேவிலும் இல்லை, யார் மூலமாகவோ ஜே என்று சொன்னதால் வந்தவர் எடப்பாடியை தவிர அண்ணா திமுகவிலிருந்து ஜாவிலும் இல்லை ஜேவிலும் இல்லை, யார் மூலமாகவோ அங்கே ஜேடி சென்று சேர்ந்தவர், அவரை சேர்த்தவர் சேலம் கண்ணன், அவருக்கும் துரோகம். எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமிக்கு நீங்கள் அனைவரும் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டு இங்கே உட்கார்ந்திருப்பவர்கள் எல்லோரும் எடப்பாடி பழனிசாமியை விட சீனியர்கள், புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் என்று தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.